கடந்த டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் மிக மிக கனமழை பெய்து இதுவரை பெய்யாத மழை கிட்டத்தட்ட 100 சென்டிமீட்டருக்கு மேல் திடீரென்று மழை பெய்ததனால் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மிகவும் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், அதே போல் ஏரல் இது போன்ற பகுதிகளெல்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு உடனடியாக நிவாரணமாக வேளாண் தோட்டக்கலை சார்பாக காய்கறி இங்கு மக்களுக்கு குறைந்த விலையில் காய்கறி கிடைக்க வேண்டும். ஏன்னா ஒரு டிமாண்டை ஏறிடக்கூடாது, காய்கறி கிடைக்கவில்லைங்கிற ஒரு டிமாண்டை வைத்துக்கொண்டு விலையேற்றத்தை தடுப்பதற்காக இந்த துறையின் சார்பாக நாள்தோறும் 50 வாகனங்களில் விவசாயிகளுடைய டிராக்டர்களில் விவசாயிகள் உற்பத்தி செய்த காய்கறிகளை கொண்டு வந்து கிட்டத்தட்ட 13 வகையான காய்கறிகள்
70 டன். 70 டன்.
70 டன் அளவிற்கு இந்த 4 நாட்களில் இந்த காய்கறிகளை மக்களுக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அது குறைந்த விலையில், பாதிக்கு பாதி விலையில் எல்லாம் கொடுத்திருக்கிறோம். இந்த மாவட்டத்தில் அதிகளவு மழை பெய்த காரணத்தால், யார் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெய்த காரணத்தால் இந்த அரசு மாண்பு முதல்வர்கள் இந்த மக்களுக்கு காய்கறி இந்த தோட்டக்கலைத்துறை மூலமாக காய்கறிகளை கொடுக்க வேண்டும், விற்பனை செய்ய வேண்டும் என்று அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய தோட்டக்கலைத்துறை, வேளாண் துறை அதிகாரிகள் எல்லோரும் இங்கிருந்து களத்தை செக்ரட்டரி முதல், டைரக்டர் முதல், கமிஷனர் முதல் எல்லோரும் இருந்து அந்த துறையை சார்ந்த அலுவலர்கள் அனைவரும் இருந்து இந்த மாவட்டத்தில் இந்த காய்கறிகளை விற்று கொண்டிருக்கிறார் குறைந்த விலையில். ஏனென்றால் அதிகமாக தள்ளுமுள்ளு ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் இந்த விலையை நிர்ணயம் செய்து குறைந்த விலை 10 ரூபாய், 20 ரூபாய் என்ற அடிப்படையில் காய்கறிகளை விற்று மக்கள் அதை ஆதரித்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
சார், இந்த மழையால பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு இந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கப்படும் முதல்வர் கூறியிருக்காங்க.
சரி, இப்போ இந்த பயிர் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக
குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து முதல்ல வறட்சி, அதுக்கப்புறம் காட்டுப்பன்றி, மான்கள் தொல்லை, இப்போ இந்த மழையால பாதிக்கு. விவசாயிகள் என்னன்னா கூடுதலா எங்களுக்கு இழப்பீடு வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும்.
ஏற்கனவே உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து மான்கள் பாதிக்கிற பார்வையிட்டுமே ஆய்வு பண்ணியிருக்காங்க.
இல்லை, இப்போ வந்து
அதை எனக்கு நடக்க சொல்லியிருக்காங்க.
இந்த மாவட்டத்தை எங்கெங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை முழுமையாக கணக்கெடுத்து முழுமையாக அது வழங்குவதற்கு அங்கே மாண்பு முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார்கள். விவசாயிகள் பல பல விவசாயிகள் நெல் உற்பத்தி செய்திருக்கிறார் பல பகுதிகளில், சில பகுதிகளில் காய்கறிகள் உற்பத்தி செய்திருக்கிறார்கள், சில பகுதிகளில் பயிர் வகைகளை உற்பத்தி செய்திருக்கிறார்கள். இது அனைத்தும் அந்த நீர் உடனடியாக வடிகாத காரணத்தால் கண்டிப்பாக அது அழியக்கூடிய நிலையில் இருக்கும். அதை அதிகாரிகள் முழுமையாக கணக்கு அந்த அவருடைய தரவின் அடிப்படையில் அவர்கள் அந்த எடுத்துள்ள அடிப்படையில் கணக்கெடுத்து முழுமையாக கணக்கெடுக்க வேண்டும் என்று இங்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆக விவசாயிகளுடைய கோரிக்கையை கண்டிப்பாக நிறைவேற்றுவார்கள். அவர்கள் இழப்பீட்டுத் தொகையும் கூடுதலாக இழப்பீட்டுத் தொகை இன்சூரன்ஸ் செய்யப்பட்டிருக்கின்றது. அது இந்த தொகையும் அதையும் அந்த அதிகாரிகள் கணக்கெடுக்க அந்த பணியும் செய்திருக்கிறார்கள். களத்திலே வேளாண் துறையை சார்ந்த அதிகாரிகளும் ரெவன்யூ துறையை சார்ந்த அதிகாரிகளும் அதை ஆய்வு செய்கின்ற பணி இப்போ தண்ணீர் நீர் வடிய வடிய அந்த கணக்கெடுத்து முழுமையாக அவர்களுக்கு வழங்கப்படும். அது சம்பந்தமாக எந்தவித அச்சமும் தேவைப்படவில்லை, பயப்பட வேண்டாம். ஏன்னா கடந்த காலங்களில் இது போன்ற உடனடியாக நடவடிக்கை எடுத்த முன்னோட்டமாக உடனடியாக முன்னோட்டம் நடவடிக்கை எடுத்துடைய வரலாறுகள் உண்டு. கடந்த வரலாறும் உங்களுக்கு தெரியும். இந்த வரலாறு இப்போ இருக்கின்ற முதல்வர் செய்கின்ற நடவடிக்கையும் உடனடியாக அந்த நிவாரணங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் செய்வார்கள்.
அந்த விவசாயிகளுக்கு இடுபொருளுக்கு இப்போ துப்புரவு போச்சு, அடுத்து கிடைக்கிறதுக்கு மானியம் மானியமாக நமக்கு அரசாங்கம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
அதை முதல்வருக்கு இந்த கருத்துக்களை முதல்வருக்கு தெரியப்படுத்தி என்ன விவசாயிகளுக்கு என்னென்ன இது செய்ய வேண்டுமோ இதுவரையில் இந்த ஆட்சி பொறுப்பேற்றத்திலிருந்து நம்முடைய முதல்வர் பொறுப்பேற்றத்திலிருந்து விவசாயிகள் களத்தில் நின்று போராடக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கவில்லை. ஏன்னா அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கின்றார்களோ அதை முழுமையாக ஏற்று இந்த 2.5 ஆண்டு காலத்தை விவசாயிகள் எதுக்காகவும் நின்று போராட்டம் செய்யவில்லை. கடந்த காலங்களில் பார்க்கின்ற போது எதுக்கெடுத்தாலும் போராட்டம் போராட்டம் என்ற நிலை இது மாறி இப்போது கொடுக்கின்ற முதல்வர் இருக்கிற காரணத்தால் எதையும் கேட்கின்றதை கொடுக்கின்ற முதல்வர் இருக்கிற காரணத்தால் கண்டிப்பாக நிறைவேறும். அச்சப்பட வேண்டும்.
அந்த நிவாரணம் பொங்கலுக்குள்ள கிடைக்கிறதுக்கு விவசாயிகளுக்கு வாய்ப்பு.
உடனுடனே கிடைக்கும். பார்க்காத மாதிரி மிக மழை, கனமழை, கனமழைன்னு சொல்லுவாங்க. கனமழைம்பாங்க, அதி கனமழை. அதி கனமழைங்கிறதுக்கு வருத்தம் இப்போதான் தெரிஞ்சுட்டு இருக்குது. இந்த அளவுக்கு தூத்துக்குடி இந்த மாவட்டத்து மக்கள் மழையிலே வறட்சி மாவட்டமாக இருந்தது. இப்போது வறட்சி இந்த அளவுக்கு யாரும் எதிர்பார்க்கவில்லை, நீங்களும் எதிர்பார்க்கவில்லை, அரசும் எதிர்பார்க்கவில்லை. அந்த அளவுக்கு ஒரே நேரத்தில் 100 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்து இந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்பட்டிருக்கிறது. அதே உடனுக்குடன் இங்கே அமைச்சர்களை முதல்வர்கள் அவர் நேரடியாக அவர் வந்தால் அவங்க இங்கே முதலமைச்சர் வந்தார்கள், அதே போல் அதிகாரிகள் வந்தார்கள், அது அமைச்சர் பெருமக்களை வந்து நேரடியாக களத்தில் இருக்கின்றார்கள்.
சார், ஒரு இந்த தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா மாநில பேரிடராக அறிவிச்சுக்கலாம், தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது.
அது அவங்க நம்முடைய உணர்வை அவங்களுக்கு தெரிவித்து அவர்கள் உணர்வை அரசியலாக்க பார்க்கிறார்கள். அரசியல் அடிப்படை நாமல் விவசாயிகளுக்கு அவர்களுக்கு நன்மை தர வேண்டும், மக்களுக்கு நன்மை தர வேண்டும் என்ற உணர்வுடன் அதை இங்கே அரசு முதல்வர்கள் கேட்டதையும் இப்போது அவர் அரசியல் செய்கின்ற ஒரு நோக்கத்துடன் பேசுகிறார்கள். நேற்றைய தினம் பேட்டி கூட பார்த்தால் ஏதோ ஒரு பேட்டி ரொம்ப கடுமையாக ஒரு சொல்லுகின்ற வார்த்தை கூட சாப்பிட்டு இல்லை, அனுதாபம் இல்லை, அனுதாபம் அதுதான் ரொம்ப மக்களுக்கு வேதனையாக தரக்கூடியதாக இருக்கிறது. கண்டிப்பாக முதல்வர்கள்.